வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒன்று டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. இன்று வளர்ப்பிறை சுக்ல பட்ச ஏகாதசி திதி ஆகும். இது மோக்ஷதா ஏகாதசிக்கு இணையானதாக கருதப்படுகிறது. இன்றைய நாள் விரதம் இருப்பதற்கும் உடலை தூய்மைப்படுத்துவதற்கும் மிகச் சிறந்த நாளாகும். இந்த திதி இன்று மாலை ஏழு மணி ஒன்று நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு துவாதசி திதி தொடங்கும். இன்று நாள் முழுவதும் ரேவதி நட்சத்திரம் ஆளுமையில் இருக்கும். ரேவதி என்பது ராசி சக்கரத்தின் கடைசி நட்சத்திரமாகும். இது புதன் கிரகத்தால் ஆளப்படுகிறது. இது முழுமை, வழிகாட்டுதல் மற்றும் பாதுகாப்பை குறிக்கிறது. பழைய திட்டங்களை அல்லது வேலைகளை முடிப்பதற்கு இன்று மிகச்சிறந்த நேரமாகும். ஒரு சிறப்பு எச்சரிக்கை. இன்னை காலை எட்டு மணி இருபது நிமிடம் முதல் மாலை ஏழு மணி ஒன்று நிமிடம் வரை விஷ்டிகரணம், அதாவது பத்ரை பத்ரா இருக்கும். இந்த பத்ரை காலத்தில் திருமணம் பேசுவது அல்லது புதிய தொழில் தொடங்குவது போன்ற எந்த ஒரு புதிய சுப காரியங்களையும் செய்யக்கூடாது. வழக்கமான பணிகளை செய்யலாம். ஆனால் புதிய முயற்சிகளை மாலை ஏழு மணிக்கு மேலே தொடங்குவது நல்லது. இப்போது கிரகங்களின் சஞ்சாரத்தை பற்றி பார்ப்போம். இன்று சந்திரன் மற்றும் சனி ஆகிய இரண்டு கிரகங்களும் மீன ராசியில் உள்ளன. இதை புரிந்து கொள்ளுங்கள். சந்திரன் உங்கள் மனம், சனி ஒழுக்கம், டிசிப்ளின். இன்று மனம் கொஞ்சம் பாரமாக இருக்கலாம். நீங்க அதிகம் உணர்ச்சி வசப்படக்கூடும். பழைய நினைவுகள் இன்று உங்களை சூழலாம். சந்திரன் நீர் தத்துவ ராசியில் இருப்பதால் இன்று உங்கள் உள்ளுணர்வு, இன்ட்யூஷன் மிகவும் வலுவாக இருக்கும். இன்று தர்க்க ரீதியாக முடிவெடுப்பதற்கு பதிலாக உங்கள் மனசாட்சியின் குரலை கேளுங்கள். ஆனால் சனி பகவான் இருப்பதால் ஒழுக்கத்தை மட்டும் கைவிடாதீர்கள். ஒரு முக்கியமான எச்சரிக்கை. இன்று காலை எட்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒன்பது மணி முப்பத்து ஐந்து நிமிடம் வரை ராகு காலம் இருக்கும். இந்த நேரத்தில் முக்கியமான மின்னஞ்சல்களை அனுப்புவது, ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவது அல்லது புதிய பயணத்தை தொடங்குவதை தவிர்க்கவும். சரி வாருங்கள். இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்பதை விரிவாக பார்ப்போம். மேஷம் ஏரியஸ் காலபுருஷனின் முதல் ராசியான மேஷத்திலிருந்து தொடங்குவோம். மேஷ ராசிக்காரர்களே, இன்னைக்கு சந்திரன் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் சஞ்சரிக்கிறாரு. அங்கு சனி பகவான் ஏற்கனவே அமர்ந்துள்ளார். இன்று நீங்கள் கொஞ்சம் என் தனிமையை, ஐசோலேஷன் விரும்பலாம். கூட்டத்தில் இருக்க மனம் வராது. இன்று நீங்கள் காலையில் எழும்போதே சோர்வாக உணரலாம். அதிகம் யோசிப்பதை தவிர்க்கவும். வேலைக்கு செல்பவர்களுக்கு இன்று அமைதியாக வேலை செய்ய வேண்டிய நாள். அலுவலக அரசியலில் ஈடுபட வேண்டாம். வியாபாரிகள் இன்னைக்கு சரக்குகள், இன்வென்டரி அல்லது இயந்திரங்களுக்காக செலவு செய்ய வேண்டியிருக்கும். பொருளாதார ரீதியாக இன்று பணம் வெளியே செல்வது போல தெரிகிறது.
தேவையற்ற செலவுகள் வரலாம். மருத்துவ செலவுகள் அல்லது ஏதேனும் கேட்ஜெட் பழுதாகலாம். உங்க பர்ஸை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் இடைவெளி உணரப்படலாம். நீங்கள் வேலையில் அதிக மும்முரமாக இருப்பதால் அன்பானவர்களுக்கு நேரம் ஒதுக்க முடியாமல் போகலாம். வாழ்க்கை துணையுடன் பழைய விஷயங்களை பற்றி விவாதம் செய்ய வேண்டாம். உடல் நலத்தை பொறுத்தவரை உங்க கால்கள் மற்றும் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தூக்கம் குறைவாக இருப்பதால் தலைப்பாரமாக இருக்கலாம். வெளிநாடு செல்ல திட்டமிடும் மாணவர்களுக்கு இன்னும் ஒரு நல்ல செய்தி வரலாம். உங்கள் மகா பரிகாரம்: இந்த மாலை காய்ச்சாத பாலில் சிறிது தண்ணீர் கலந்து சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்து ஓம் நம சிவாய் என்று நூற்றி எட்டு முறை ஜபிக்கவும். இது மனதுக்கு அமைதியை தரும். ஸோ ரிஷபம், டோரஸ். உங்களுக்கு இன்றைய நாள் ஒரு பொற்காலம் போன்றது. சந்திரன் உங்கள் பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறாரு. மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். இன்று நீங்கள் சமூக ரீதியாக மிகவும் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். பழைய நண்பர்களை சந்திக்கும் திட்டம் உருவாகலாம். உங்கள் தன்னம்பிக்கை இன்று அதிகமாக இருக்கும். தொழில் வாழ்க்கையில் இன்று தொடர்புகளை வளர்த்துக் கொள்ளும் நெட்வொர்க்கிங் நாள். பதவி உயர்வு பற்றி பேச விரும்பினால் இன்று அதற்கு ஏற்ற நாள். வியாபாரிகளுக்கு இன்று நீண்ட நாட்களாக வராமல் இருந்த பணம் திரும்ப கிடைக்க அதிக வாய்ப்புள்ளது. உங்கள் வருமான ஆதாரங்கள் அதிகரிக்கும். ஒன்றுக்கும் மேற்பட்ட வழிகளில் பணம் வர வாய்ப்புள்ளது. காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு ரொமான்ஸ் நிறைந்திருக்கும். நீங்கள் சிங்கிளாக இருந்தால் இன்றைய ஏதேனும் சமூக விழாவில் ஒரு சிறப்பு நபரை சந்திக்கலாம். மூத்த சகோதர சகோதரிகளின் முழு ஆதரவு இன்று கிடைக்கும். உடல் நலம் நன்றாக இருக்கும். ஆனால் நீங்கள் அதிகம் பயணம் செய்தால் காதுகள் அல்லது கால்களில் லேசான வலி ஏற்படலாம். மாணவர்கள் குழுவாக படிப்பது, குரூப் ஸ்டடி இன்று பயனளிக்கும். உங்கள் மகா பரிகாரம்: இனி ஏழை எளியவர்களுக்கு வெள்ளை நிற இனிப்பு அல்லது அரிசியை தானம் செய்யுங்கள். லட்சுமி தேவியின் அருள் நிலைத்திருக்கும். ஆக்கிய மிதுனம், ஜெமினை. மிதுன ராசிக்காரர்களே, சந்திரன் இன்னைக்கு உங்கள் பத்தாம் வீட்டில் இருக்கிறாரு. இன்றைய முழு கவனமும் உங்கள் வேலை மற்றும் உங்கள் பிம்பத்தின் இமேஜ் மீது இருக்கும். இன்று நீங்கள் மிகவும் லட்சியவாதியாக உணர்வீர்கள். உணர்ச்சிகளை ஒதுக்கி வைத்துவிட்டு நடைமுறைக்கேற்ற முடிவுகளை எடுப்பீர்கள். வேலை செய்யும் இடத்துல இன்னைக்கு நீங்கள் ஈர்ப்பின் மையமாக இருப்பீர்கள். முதலாளி உங்களோட வேலையை பாராட்டலாம். உங்கள் பொறுப்புகள் அதிகரிக்கும். ஆனால் அதை நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் இன்று ஏதேனும் புதிய ஒப்பந்தம் முடிவாகலாம். பொருளாதார ரீதியாக நாள் சீராக உள்ளது. இன்றைக்கு பணத்தை செலவழிப்பதை விட உங்கள் அந்தஸ்தை, ஸ்டேட்டஸ் தக்க வைப்பதில் கவனம் செலுத்துவீர்கள். வேலை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையின் சமநிலை பாதிக்கப்படலாம். நீங்கள் அலுவலகத்தில் மடுகுவதால் வீட்டில் வாழ்க்கை துணை கோபப்படலாம். தந்தையுடன் இந்த ஒரு உறவு இனிமையாக இருக்கும். வேலைப்பளு காரணமாக முழங்கால் அல்லது மூட்டுகளில் வலி ஏற்படலாம். உட்காரும் விதத்தில் பாஸ்டர் கவனம் செலுத்துங்கள்.
போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு இன்று மிகவும் கவனம் தேவைப்படும் நாள். உங்கள் மகா பரிகாரம்: இன்று வீட்டை விட்டு வெளியேறும் முன் உங்கள் தந்தை அல்லது தந்தை ஸ்தானத்தில் உள்ளவரின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெறுங்கள். வெற்றி கிடைக்கும். கடகம், கேன்சர். உங்கள் ராசி அதிபதியான சந்திரன் இன்று ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறாரு. கடக ராசிக்காரர்களே, அதிர்ஷ்ட கதவு திறக்கப் போகிறது. இன்னைக்கு உங்கள் மனம் ஆன்மீகத்தின் பக்கம் திரும்பும். ஏகாதசி நாள் மற்றும் சந்திரன் ஒன்பதாம் வீட்டில் இருப்பது ஒரு தெய்வீக தொடர்பை ஏற்படுத்துகிறது. நீங்கள் வெளியூர் அல்லது வெளிமாநில தொடர்புடைய வியாபாரம் செய்தால் இன்னைக்கு லாபம் கிடைக்கும். வேலையில் இடம் மாறுதல் அல்லது பயணத்துக்கான யோகம் உள்ளது. இன்று உங்கள் குருக்கள் அல்லது மூத்தவர்களிடமிருந்து ஒரு பொன்னான ஆலோசனை கிடைக்கும். அதிர்ஷ்டம் இன்று உங்கள் பக்கம் உள்ளது. குறைந்த முயற்சியில் அதிக பலன் கிடைக்கலாம். ஆன்மீக காரியங்களுக்காக பணம் செலவாகும். இது உங்களுக்கு ஆத்ம திருப்தியை தரும். வீட்டில் ஏதேனும் ஆன்மீக நிகழ்ச்சி நடைபெறலாம். குடும்பத்துடன் கோவில் அல்லது புனித தலங்களுக்கு செல்லும் திட்டம் உருவாகும். உடல் நலம் நன்றாக இருக்கும். நீண்ட நேரம் அமர்ந்திருந்தால் தொடைகள் அல்லது இடுப்பு பகுதியில் லேசான பிடிப்பு ஏற்படலாம். உயர்கல்வி, ஹையர் எஜுகேஷன் பயிலும் மாணவர்களுக்கு நாள் சிறப்பாக உள்ளது. உங்கள் மகா பரிகாரம்: இன்று கோவிலில் மஞ்சள் நிற பூக்களை சமர்ப்பித்து ஓம் சோம் சோமாய் நமஹா என்று ஜபிக்கவும். சிம்மம், எலியோ. சிம்ம ராசிக்காரர்களே, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரம். இன்று சந்திரன் உங்கள் எட்டாம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். இது கொஞ்சம் சவாலான நேரமாக இருக்கலாம். இன்று நீங்கள் கொஞ்சம் பதற்றமாகவும் கவலையாகவும் உணரலாம். திடீரென கோபம் வருவது அல்லது மனநிலை மாறுவது சாத்தியம். வேலை செய்யும் இடத்தில் இன்னும் யாருடனும் விவாதம் செய்ய வேண்டாம். இன்னும் உங்க மறைமுக எதிரிகள் செயல்படலாம். வியாபாரத்துல இன்னைக்கு பெரிய ரிஸ்க் எடுக்க வேண்டாம். குறிப்பாக பங்குச் சந்தை அல்லது சூதாட்டத்திலிருந்து விலகி இருங்கள். திடீர் பண இழப்புக்கான யோகம் உள்ளது. யாருக்கும் கடன் கொடுக்காதீர்கள். திரும்ப கிடைப்பது கடினம். வரி, டாக்ஸ் தொடர்பான விஷயங்கள் இன்று முன்னுக்கு வரலாம். மாமியார் வீட்டில் இருந்து மனஸ்தாபம் ஏற்படலாம். உங்கள் பேச்சை கட்டுப்படுத்துங்கள். வாழ்க்கை துணையின் உடல்நலம் குறித்து கவலை ஏற்படலாம். வயிறு மற்றும் செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். வெளி உணவை இன்று முற்றிலும் தவிர்க்கவும். உங்கள் மகா பரிகாரம்: இன்று தெருநாய்களுக்கு உணவு கொடுங்கள். முடிந்தால் ஹனுமன் சாலிசா படித்துவிட்டு வீட்டை விட்டு வெளியேறுங்கள். இது உங்களுக்கு பாதுகாப்பை தரும். கன்னி, விர்கோ. கன்னிராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கான உறவுகள் மற்றும் வேறு கூட்டாண்மை, பார்ட்னர்ஷிப்பு நாளாகும். சந்திரன் உங்கள் ஏழாம் வீட்டில் இருக்கிறார். இன்று நீங்கள் மற்றவர்களுடன் இணைய விரும்புவீர்கள். உங்கள் சுபாவம் இன்று ஒத்துழைப்புடனும் மென்மையாகவும் இருக்கும். வியாபார கூட்டாளிகளுடன் இந்த உறவு பலப்படும். ஏதேனும் புதிய கூட்டாண்மை தொடங்க வேண்டும் என்றால் அதற்கு இன்று ஏற்ற நாள்.
மக்கள் தொடர்பு, பப்ளிக் டீலிங். வேலையில் இருப்பவர்களுக்கு இன்றைய நாள் லாபகரமானது. தினசரி வருமானம் அதிகரிக்கும். நீங்கள் சில்லறை ரீட்டைல் வியாபாரத்தில் இருந்தால் இன்று வாடிக்கையாளர்களின் வருகை நன்றாக இருக்கும். தாம்பத்திய வாழ்க்கை இன்னைக்கு மிகவும் அழகாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையான மனக்கசப்புகள் நீங்கும். இன்றைக்கு உங்கள் துணையின் உணர்வுகளை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்வீர்கள். இடுப்பின் அடிப்பகுதியில் வலி ஏற்படலாம். சிறுநீரக மண்டலத்தில் கவனம் தேவை. நிறைய தண்ணீர் குடிக்கவும். உங்கள் மகா பரிகாரம் இன்றைக்கு சிவபார்வதியை சேர்த்து வழிபடுங்கள். ஓம் கௌரி சங்கராய நமக என்று சொல்லுவது உறவுகளில் இனிமையை சேர்க்கும். துலாம், லிப்ரா. துலாம் ராசிக்காரர்களே, இந்த சந்திரன் உங்கள் ஆறாம் வீட்டில் சஞ்சரிக்கிறாரு. இந்த நிலை கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதை காட்டுகிறது. இன்று உங்கள் மூளை பிரச்சனைகளை தீர்ப்பதிலேயே மும்முரமாக இருக்கும். சிறிய விஷயங்களுக்கு கூட கவலை ஏற்படலாம். உணர்ச்சி ரீதியான பாதுகாப்பின்மையை தவிர்க்கவும். அலுவலகத்துல இன்னைக்கு எதிரிகள் தலை தூக்கலாம். ஆனால் பயப்பட வேண்டாம். ஆறாம் வீட்டு சந்திரன் அவர்களை சமாளிக்கும் புத்தியை தருவாரு. இன்னைக்கு ஒரு உழைப்பு அதிகமாக இருக்கும். ஆனா பாராட்டு குறைவாகவே கிடைக்கலாம். உடைய இந்த வியாபாரத்துல இன்னைக்கு கடன் வாங்குவதையோ அல்லது கொடுப்பதையோ தவிர்க்கவும். தேவையற்ற செலவுகள், குறிப்பாக உடல் நலம் அல்லது மருந்து செலவுகள் உங்க பட்ஜெட்டை பாதிக்கலாம். தாய் வழி உறவினர்களிடமிருந்து ஏதேனும் செய்தி வரலாம். காதல் வாழ்க்கையில் துணையுடன் சிறிய விஷயத்துக்கான விவாதம் பெரிதாகலாம். இன்றைக்கு எதையும் பிடித்து வைத்துக் கொள்ளாமல் அவற்றை விட்டுவிடுங்கள். வயிறு மற்றும் இடுப்பு பகுதியில் கவனம் தேவை. தண்ணீரால் பரவும் நோய்களுக்கான ஆபத்து உள்ளது. எனவே வெளியே இடங்களில் தண்ணீர் குடிப்பதை தவிர்க்கவும். உங்கள் மகா பரிகாரம் இன்று ஏதேனும் ஒரு வெள்ளை நிறப் பொருளை, சர்க்கரை அல்லது பால் போன்றவற்றை மருத்துவமனை அல்லது நோயாளிக்கு தானம் செய்யுங்கள். மனதிற்கு அமைதி கிடைக்கும். விருச்சிகம், ஸ்கார்பியோ. உங்களுக்கு இன்றைய நாள் படைப்பாற்றல் மற்றும் உணர்ச்சிகளின் கொந்தளிப்பை கொண்டு வந்துள்ளது. சந்திரன் உங்கள் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறாரு. இன்னைக்கு நீங்கள் மிகவும் ரொமான்டிக் ஆகவும் கலை உணர்வுடனும் இருப்பீர்கள். நீங்கள் எழுத்தாளர், வடிவமைப்பாளர் அல்லது கலைஞராக இருந்தால் இன்றைக்கு உங்களின் சிறந்த படைப்பு வெளிவரும். மனதில் உற்சாகம் இருக்கும். தொழில் வாழ்க்கையில் இன்னைக்கு நீங்கள் புதிதாக மற்றும் வித்தியாசமாக சிந்திப்பீர்கள். உங்கள் யோசனைகள் முதலாளியை கவரலாம். பங்குச் சந்தையில இன்று யோசித்து எடுக்கப்படும் ரிஸ்க் லாபத்தை தரலாம். திடீர் பணவரவுக்கான யோகம் உள்ளது. பழைய முதலீடு இன்று நல்ல லாபத்தை தரலாம். காதல் வாழ்க்கைக்கு இன்றைய நாள் அற்புதமானது. புதிய உறவுகள் தொடங்கலாம். குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சிப்பவர்களுக்கு ஏதேனும் நல்ல செய்தி கிடைக்கலாம். உடல் நலத்தில் அசிடிட்டி அல்லது நெஞ்செரிச்சல் பிரச்சனை ஏற்படலாம். காரமான உணவை தவிர்க்கவும். மற்றபடி உடல் நலம் சிறப்பாக இருக்கும்.
உங்கள் மகா பரிகாரம்: இன்று ஹனுமன் சாலிசா படியுங்கள் மற்றும் சிறிய குழந்தைகளுக்கு இனிப்பு வாங்கிக் கொடுங்கள். சிய தனுசு சஜிடேரியஸ். தனுசு ராசிக்காரர்களே, சந்திரன் இன்று உங்கள் நான்காம் வீட்டில் இருக்கிறார். இன்றைய முழு கவனமும் வீடு மற்றும் இதயம் சார்ந்திருக்கும். இன்று நீங்கள் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவீர்கள். வீட்டில் இருக்கவும் ஓய்வெடுக்கவும் மனம் விரும்பும். ஓயாத ஓட்டத்திலிருந்து ஒரு இடைவேளை எடுக்க ஆசைப்படுவீர்கள். வேலை செய்யும் இடத்திலே இன்னும் உங்கள் மனம் குறைவாகவே ஈடுபடும். வீட்டிலிருந்து வேலை, ஒர்க் ஃப்ரம் ஹோம் செய்யும் வாய்ப்பு இருந்தால் அதை தேர்ந்தெடுப்பது நல்லது. ரியல் எஸ்டேட் அல்லது சொத்து சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு இன்றைய நாள் மிகவும் மங்களகரமானது. வீட்டு அலங்காரம் அல்லது வாகனத்துக்காக செலவு ஏற்படலாம். இந்த செலவு உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். தாயாரின் உடல் நலத்தில் கவனம் செலுத்துங்கள். அவர்களுக்கு இன்றைக்கு உங்கள் நேரம் தேவைப்படலாம். குடும்பச் சூழல் நிம்மதியாக இருக்கும். உடல் நலத்தில் நெஞ்சு சளி அல்லது நுரையீரலில் லேசான பிரச்சனை ஏற்படலாம். குளிர்ச்சியான பொருட்களை தவிர்க்கவும். உங்கள் மகா பரிகாரம்: இன்று வீட்டை விட்டு வெளியேறும் முன் தாயின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்று அவருக்கு ஏதேனும் வெள்ளை நிற உணவை பால் பாயசம் போல ஊட்டி விடுங்கள். மகரம் கேப்ரிகான். உங்களுக்கு இன்றைய நாள் செயல், ஆக்ஷன் மற்றும் வீரம் நிறைந்தது. சந்திரன் உங்கள் மூன்றாம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். இன்று நீங்கள் முழு ஆற்றலுடன் இருப்பீர்கள். உங்கள் தன்னம்பிக்கை உயர்ந்திருக்கும். பல நாட்களாக தள்ளி போட்ட வேலையை இன்று முடித்து விடுவீர்கள். மார்க்கெட்டிங், சேல்ஸ், மீடியா மற்றும் எழுத்துத் துறையில் இருப்பவர்களுக்கு இன்றைய நாள் மிகச் சிறந்தது. வியாபாரத்திற்கு நன்மை பயக்கும் ஒரு சிறு பயணம் ஏற்படலாம். உங்கள் போட்டியாளர்களை நீங்கள் பின்னுக்கு தள்ளிவிடுவீர்கள். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். இன்றைக்கு உங்கள் முயற்சியால் கூடுதல் வருமானத்தை ஈட்ட முடியும். சகோதர சகோதரிகளுக்காக சிறிது பணம் செலவாகலாம். இளைய சகோதர சகோதரிகளுடனான உறவு மேம்படும். காதல் வாழ்க்கையில் தகவல் தொடர்பு வலுவாக இருக்கும். மனதில் உள்ளதை சொல்ல இது நல்ல நாள். கழுத்து அல்லது தோள்பட்டையில் வலி ஏற்படலாம். ஏசி ஏசி அறையில் அதிக நேரம் உட்கார வேண்டாம். உங்கள் மகா பரிகாரம்: இன்று விநாயகருக்கு அருகம்புல் சாற்றுங்கள். இது உங்கள் ஒவ்வொரு செயலிலும் வரும் தடையை நீக்கும். இந்த கும்பம் அக்வேரியஸ். கும்ப ராசிக்காரர்களே, உங்கள் நிலையை பார்ப்போம். சந்திரன் இன்னும் உங்கள் இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். இன்னும் பேச்சு முழுவதும் பணம் மற்றும் குடும்பம் பற்றியதாகவே இருக்கும். இன்னைக்கு நீங்கள் கொஞ்சம் உடைமை உணர்வுடன் இருக்கலாம். அது பணமாக இருந்தாலும் சரி, உறவுகளாக இருந்தாலும் சரி. மனநிலை கொஞ்சம் சீரியஸாக இருக்கும். குடும்பத்தை தொழில் செய்பவர்களுக்கு இன்றைய நாள் அதிக லாபம் தரும். வங்கி மற்றும் நிதித்துறையில் இருப்பவர்களுக்கு இந்த பாராட்டு கிடைக்கும். இன்றைக்கு உங்கள் பேச்சால் கெட்டுப்போன காரியத்தை கூட சரி செய்து விடுவீர்கள். பண வரவுக்கான அறிகுறிகள் உள்ளன.
வராமல் நின்ற பணம் கிடைக்கலாம். சேமிப்பு செய்வதற்கு இன்றைய நாள் உகந்தது. வீட்டில் ஏதேனும் விருந்து நிகழ்ச்சி நடக்கலாம். குடும்ப உறவுகள் வலுவடையும். ஆனால் கவனிக்கவும், உங்க பேச்சில் கடுமை வேண்டாம். இல்லைனா உருவான நல்ல சூழல் கெட்டு போகலாம். உடல் நலத்தில் பல் அல்லது கண் பிரச்சனைகள் ஏற்படலாம். இனிப்பு சாப்பிடுவதை குறைக்கவும். உங்கள் மகா பரிகாரம், இன்னைக்கு சிவலிங்கத்துக்கு தண்ணீர் ஊற்றி சிறிது சந்தனம் பூசுங்கள். உங்கள் நெற்றியிலும் சந்தன திலகம் இட்டுக் கொள்ளுங்கள். கோபம் தணியும். மீனம், பைசீஸ். இறுதியாக மீனராசியை பற்றி பேசுவோம். ஏனென்றால் சந்திரன் இன்னைக்கு உங்கள் ராசியிலேயே இருக்கிறார். அதோடு சனி பகவானும் இருக்கிறார். எனவே இன்றைய நாள் உங்களுக்கு மிக முக்கியமானது. இன்று நீங்கள் மிகவும் உணர்திறன் மிக்கவராகவும் சென்சிட்டிவ் உணர்ச்சி வசப்படுபவராகவும் இருப்பீர்கள். சந்திரனும் சனியும் இணைந்திருப்பதால் ஒரு கணம் நீங்கள் மிகவும் வலிமையாக உணர்வீர்கள். அடுத்த கணமே நீங்கள் சோகமாகலாம். தேவைக்கு அதிகமாக யோசிப்பது, ஓவர் திங்கிங், இன்னைக்கு உங்களின் மிகப்பெரிய எதிரி. உங்கள் ஆளுமை இன்னைக்கு மக்களை ஈர்க்கும். மக்கள் உங்கள் ஆலோசனையை நாடுவார்கள். ஆனால் முடிவெடுப்பதில் குழப்பம் ஏற்படலாம். இன்னைக்கு புதிய வேலைகளை தொடங்குவதை விட பழைய வேலைகளை ஒழுங்குபடுத்துவது நல்லது. சுய பராமரிப்பு மற்றும் உங்களை அழகுபடுத்திக் கொள்வதில் பணம் செலவாகும். உங்க மீது நீங்கள் முதலீடு செய்வீங்கள். அது நல்ல விஷயம்தான். ஆனா யோசிக்காம ஷாப்பிங் செய்வதை தவிர்க்கவும். உங்க மாறும் மனநிலையால் மூட் ஸ்விங்ஸ்ன வாழ்க்கை துணை என்னோட இன்னும் சிரமப்படலாம். மனம் விட்டு பேசுவது அவசியம். தாம்பத்திய வாழ்க்கையில் கொஞ்சம் பொறுமை தேவை. தலைவலி, சைனஸ் அல்லது சளி காய்ச்சல் ஏற்படலாம். உங்க நோய் எதிர்ப்பு சக்தியில் இம்யூனிட்டி கவனம் செலுத்துங்கள். உங்க மகா பரிகாரம் இன்னும் ஓம் நம சிவாய் என்று ஜபித்தவாறு சிவலிங்கத்திற்கு கருப்பு எள் மற்றும் தண்ணீர் சமர்ப்பிக்கவும். இது மனதின் பாரத்தை குறைக்கும். நண்பர்களே, இதுதான் டிசம்பர் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்துக்கான முழுமையான கணிப்பு. பாருங்கள், கிரகங்கள் வந்து தங்கள் வேலையை செய்கின்றன. ஆனால் கர்மாவை, செயலை நீங்க தான் செய்ய வேண்டும். இன்னைக்கு ஏகாதசி மற்றும் சந்திரன் மீன ராசியில் இருக்கிறார். நான் ஆரம்பத்தில் சொன்னது போல் இது பழைய சுமைகளை இறக்கி வைத்துவிட்டு புதிய ஆற்றலை ஏற்றுக்கொள்வதற்கான நேரம். இன்றைக்கு உங்கள் நாள் கொஞ்சம் பாரமாக தெரிந்தாலும் நினைவில் கொள்ளுங்கள், வைரம் கூட தேய்க்கப்பட்ட பிறகுதான் ஜொலிக்கும். எங்களின் இந்த விரிவான அலசல் உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். உங்கள் ஒரு ஒரு லைக் எங்களை இன்னும் சிறப்பாக செயல்பட தூண்டும். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் ஷேர் செய்யுங்கள். இதனால் அவர்களும் தங்கள் நாளை சிறப்பாக திட்டமிட முடியும். இதுவரை நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் பெல் ஐகானை அழுத்தி எங்களின் இந்த ஆன்மீக குடும்பத்தில் இணைந்து கொள்ளுங்கள். நாளை மீண்டும் சந்திப்போம், புதிய நாள் மற்றும் புதிய நம்பிக்கைகளுடன். அதுவரை உங்களை கவனித்துக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியாக இருங்கள். ஹர ஹர மகாதேவ்.